عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றின் சில பகுதிகளை நாம் இந்த சுபகு சிந்தனையின் வழியாக தெரிந்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிவான தலைவராக இருந்தார்கள், கண்டிப்பான தலைவராக இருந்தார்கள் என்கிற வரிசையில் வேந்தர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீரமும் விவேகமும் ஒரு மெச்சும்படியாக உலகம் போற்றக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது. உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வீர வசனம் பேசுவார்கள். ஒன்று இயற்கையில் அவர்கள் வீரமற்றவர்களாக இருப்பார்கள், அல்லது அவர்கள் கொண்ட கொள்கையில் வீரம் இல்லாதவர்களாக இருப்பார்கள். உலகத்தில் எத்தனையோ வீர வசனங்கள் பேசக்கூடிய தலைவர்கள் ஒன்று இயற்கையாகவே அவர்கள் ஒரு பயந்தாங்குள்ளியாக, அதாவது வீரமற்றவர்களாக இருப்பார்கள், அல்லது தான் கொண்ட கொள்கையில் லட்சியத்தில் ஒரு வீரமும் ஒரு வேகமும் இல்லாதவர்களாக இருப்பார்கள். மேலானவர்களை, இந்த விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இரண்டு ஒரு நாளைக்கு முன்னால் தெரிந்தோம். நாயகத்தினுடைய கொள்கை பிடிப்பு, நபி அவர்கள் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள். இது ஒரு வகையான வீரம் தானே. இது வேற எப்படி நாம சொல்ல முடியும்? ஒரு வீரமான மனிதர், மிகப்பெரிய எதிர்ப்பு அலைகள், சுற்றிலும் ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆட்கள் மட்டும்தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க மக்காவில். மற்றபடி சுற்றிலும் பார்த்தால் பல வகையான தொல்லைகள். ஆனாலும் தான் கொண்ட லட்சியத்தில் அல்லாஹ் ஒருவன் என்கிற அந்த சிந்தனையை சொல்வதிலே, இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல, உலகத்திற்கு பிறகு மறுமை வாழ்க்கை என்று ஒன்று இருக்கிறது என்கிற சிந்தனையை சொல்லும் விஷயத்தில் மிக உறுதியாக இருந்தார்கள். அது ஒரு வகையான வீரம்தான்.
அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் அளவிலும் வீரராகவே திகழ்ந்தார்கள். உலகத்தில் இன்னைக்கு இளைஞர்களுக்கும் சரி சிறுவர்களுக்கும் சரி அதுபோல ஒரு வீரமும் ஒரு உரமும் உடலில் இருக்க வேண்டும். அப்படியே நாம் என்ன செய்கிறோம், ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் சாப்பிட்டு கொண்டு உடலுக்கு ஒரு சரியான உழைப்பை கொடுக்காமல், உடலை நாம் வருத்தி கொள்ளாமல், ஒரு வியர்வை சிந்தக்கூடிய விளையாட்டுகளை விளையாடாமல் அப்படியே இருந்து வருகிறோமா? நம்மையே அறியாமல் உடலில் சிறுபிராயத்திலேயே நோய்கள் தொற்றிக் கொள்கிறது. நம்முடைய குழந்தைகள் விஷயமாகத்தான் நான் சொல்லுகிறேன். அப்போ ஒரு வீரமான நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்தார்கள். எந்த நிலையில்? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தாங்கல்ல, அந்த நிகழ்வு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு தன்னந்தனியான பயணம் தான். நாயகமும் அவருடைய தோழர் அபூபக்கரும் தான் ரலியல்லாஹு அன்ஹு, வேற யாரும் இல்லை. கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் வரோம். அவங்க ஒன்றும் மெட்ரோ ரயில்லையோ புல்லட் ரயில்லையோ வரல, வந்தது ஒரு 4 கால் வாகனத்தில், அது ஒட்டகம். இப்போ ஒட்டகத்தில் வருகிறார்கள். எந்த வகையிலாவது தனக்கு ஒரு தன்னை தேடி ஆட்கள் வரலாம், தன்னை பிடித்து விடலாம், பிடித்து விட்டால் நம்மை கொன்று விடவும் இந்த முஷ்ரிக்கீன்கள் தயங்க மாட்டார்கள் என்று தெரிந்தும் கூட தைரியமாக துணிச்சலாக இருவர் மாத்திரம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை கொண்டு பயணித்தார்கள். அங்கே விவேகமும் வெளிப்படுகிறது. அதாவது என்கிட்ட வீரம் இருக்குது, நான் எதையும் எதிர்கொண்டுருவேன் அப்படின்னு ஒரு அசட்டு துணிச்சலும் கூடாது. ஏன்னா நம்மளை விட ஒருத்தர் ஏதாவது ஒரு வகையில பெரியவராக இருப்பார், அவரால் நம்ம வந்து வீழ்த்தப்பட்டு விட்டால் பெரிய அவமானமா போயிடும். அப்ப வீரத்தோடு விவேகம் இருக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தை மேற்கொள்ளும் போது எடுத்த உடனே மதீனத்து பாதையில் நடக்கலை. மதீனாவுக்கு ஆப்போசிட் திசையில் இருக்கக்கூடிய சவுர் என்கிற குகையில் போய் ஒரு 3 நாள் தங்கியிருந்தார். அந்த குகையிலெல்லாம் ஆட்கள் இருப்பாங்கன்னு யாராலையும் அனுமானிக்க முடியாது. அவ்வளவு பாலடைந்த குகை. அப்படியே அந்த அது பேர் என்ன சொல், நூலாம்படை, சிலந்தி எல்லாம் அப்படியே வலை பின்னி ஆட்களே நுழைய முடியாத ஒரு பகுதி மாதிரி இருந்துச்சு. அங்க போய் ஒரு 3 நாள் தங்கியிருந்தாங்க. ஏன்? பயந்து அல்ல. பயம் இருந்தால் எதற்கு தைரியமா வெளியே வர முடியும்? பயந்து அல்ல, ஒரு விவேகமாக நம்முடைய ஸ்டெப்ஸ் இருக்கணும், வீரமும் இருக்கணும், விவேகமும் இருக்கணும் என்கிற அந்த ஒரு முன்னெடுப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமாக ஹிஜ்ரத்துடைய பயணத்திலேயே வெளிப்படுத்தி காண்பிச்சார். பயம் நாயகத்திற்கு இல்லை, மக்களையும் அப்படி வளர்க்கல. சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நீங்க வீரமான மனிதராக இருக்கணும்.
பயந்து சுபாவம். ரப்பு ஒருவனுக்கு பயப்படணும். மற்றபடி அல்லாஹ் நம்மிடத்தில் தந்திருக்கக்கூடிய ஈமானுடைய உரம், ஒரு சக்தி, அதை கொண்டு நாம மக்களுக்கு பயப்படக்கூடாது என்பதை சஹாபிகளுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். சஹாபாக்கள் நாயகத்தை பற்றி ஸ்டேட்மெண்ட் வழங்குற போது இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாங்க. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதுன்னாஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலே மிகப்பெரிய கொடை வள்ளலாக இருந்தார்கள். 100க்கு 100 உண்மை. வ அஷ்ஜஉன்னாஸ், மக்களிலே நபி அவர்கள் மிகப்பெரிய வீரராக திகழ்ந்தார்கள். அதுவும் 100க்கு 100 உண்மை. ஒரு தடவை நஜித் என்கிற தேசத்தின் பக்கம் படையை திரட்டி கொண்டு சென்று படையிலே வெற்றி பெற்று திரும்ப வந்து கொண்டிருக்கிறார்கள். ராத்திரி நேரம். இப்ப படையில வெற்றி பெற்று மட்டும் அதுல தோற்றவங்களுக்கு என்ன இருக்கலாம், ஒரு கோபம் இருக்கும், இருக்கத்தானே செய்யும். அவங்கள யாராவது ஃபாலோ பண்ணி வரலாம், ஒன்று ரெண்டு பேர். ஏன்னா எப்படி இந்த வழியாத்தானே மதீனாவுக்கு போவாங்கன்னு சொல்லி. அப்படி வரும்போது ஒரு பகல் பொழுதில முட்கள் நிறைந்த பகுதி, முள் மரங்கள் நிறைந்த பகுதியில் தங்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் தள்ளி போய் தங்கியிருந்தாங்க. கொஞ்சம் தூரத்துல போய் ஒரு மரத்தடியில வாளை தொங்க விட்டு விட்டு கீழே கொஞ்சம் ஓய்வெடுத்தார்கள் மரத்தின் அடியில். சஹாபாக்கள் கொஞ்சம் தள்ளி இருந்தாங்க. கூப்பிடும் தூரம் தான், ஆனாலும் கை கட்டிய தூரம் அல்ல, கொஞ்சம் தொலைவில். அப்போ எதிரிகளில் ஒருவன் அப்படியே பின்துயர்ந்து வந்தவன் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக உறங்கிக் கொண்டிருப்பதை, அவருடைய வாள் அது உரையிலிருந்து உருவப்பட்டு அங்கே மரத்திலே தொங்குவிடப்பட்டிருப்பதை எல்லாம் அவன் தனக்கு சாதகமாக, தனக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு அந்த மரத்தின் அருகில் வந்து வாளை எடுத்து பெருமானாருக்கு முன்னால் அப்படி நிற்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறங்கிட்டு இருக்காங்க. வாளை எடுத்துக்கொண்டு நிற்கிறான். அந்த சப்தம் கேட்கவும், லேசான அந்த சின்ன சின்னதாக நடந்து வந்த வாளை எடுத்த சப்தம் கேட்கவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிக்கிறாங்க. முழிச்சு பார்த்தால் தனக்கு முன்னால் எதிரி வாளோடு நிற்கிறான். யோசிச்சு பாருங்க, நாம இருந்தால் இப்படி ஒரு சூழல் நமக்கு ஏற்பட்டால் வாளெல்லாம் தேவையில்லை. வாள் மாதிரி கர்ச்சீப்பை நம்ம முன்னாடி எடுத்து காட்டினா நம்ம பயந்துடும், என்னப்பா செய்யணும், அது சும்மா கர்ச்சீப்பு தான் எடுத்தங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம்ல. வாளை எடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். அவன் கேட்கிறான், மையம் நோக்க மின்னி, உன்னை யார் காப்பாற்றப் போகிறார் இப்பொழுது என்னை விட்டு? ஏன்னா தோழர்கள்லாம் தூரமா இருக்கிறாங்க, கூப்பிடுற அளவுக்கு அவகாசம் இல்லை. முன்னாடியில நிற்கிறான் வாள் எடுத்துக்கொண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அஷ்ஜஉ நாஸ், மக்களிலே மிகப்பெரிய வீர தீரமான மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வார்த்தை சொன்னாங்க, நமக்கு எல்லாருமே அதை ஞாபகத்தில் வைக்கணும். அல்லாஹ் என்று சொன்னார்.
கஷ்டங்களில் அந்த வார்த்தை நம்முடைய வாயில் வருகிறதா என்று யோசியுங்களேன். சிரமங்களின் போது, பிரச்சனைகளின் போது, ஒரு பெரிய சிக்கலான இடத்தில் அல்லாஹ் காப்பாற்றுங்கிற வார்த்தை வருதான்னு உங்களுக்குள்ளே நமக்குள்ளே நாம கேட்டு பார்க்கணும். வருது இல்லையே, பதட்டப்படுறோம், பயப்படுறோம், அங்கிட்டு போறோம் அங்கிட்டு போறோம். அல்லாஹ்னு ஒருவன் இருக்கிறான், அவனை கொண்டு நாம ஈமான் கொண்டிருக்கிறோம், அவன் தான் முதல்ல காப்பாற்றுவான் என்று சிந்தனை வர்றதில்லை. நபி அவங்களுக்கு அந்த சூழலிலும் அல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கே ஒரு நடுக்கம் என்பது ஏற்படும் நமக்கு. அது வந்து அந்த மாதிரி நம்ம சொல்றதுக்கு கோச்சிக்க கூடாது. அல்லாஹ்ங்கிற வார்த்தை அது அரபி வார்த்தை தானே. இந்த அரபி வார்த்தையில ஒரு தஃப்கீம், அதாவது அதை படிக்கிற போது ஒரு வல்லினமாக படிக்கணும். நாம படிக்காததுனால தமிழ் படிச்சு படிச்சு நமக்கு பழக்கமா அல்லா அல்லா அல்லான்னு சொல்லிடுறோமா, ஒரு இது வரமாட்டேங்குது, அந்த அந்த கம்பீரம் உள்ள வரமாட்டேங்குது. அரபியில் அதை உச்சரிக்கும் போது அல்லாஹ் அப்படின்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கையில வந்துருச்சு என்னமோ அவனுக்கு ஏற்பட்ட ஒரு திடுக்கம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்ன்னு சொல்லப்பட்ட உள்ளத்துல பயம் உண்டாகும் மூமின்களுக்கு. ஆனா அவன் முஃமினோ முஃமின் அல்லவோ அது அப்புறம். அந்த வார்த்தைக்கு உண்டான கம்பீரம், ஒரு சக்தி வாழ்க்கையில வந்துருச்சு. இப்ப நபி அவங்க அந்த வாள் எடுத்துட்டு, உன்னை யார் இப்ப காப்பாத்துவா சொல்லுப்பா, உன்னை யார் இப்ப அதை காப்பாற்றுவா சொல்லு, யாரும் இல்லை, நீங்க தான் காப்பாற்றணும். நீங்க இறக்கப்பட்டா நான் பிழைப்பேன், நீங்க கோவப்பட்டா நான் உலகத்தை விட்டு போயிடுவேன். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை மன்னித்து அனுப்பினார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இங்க வரலாறு நின்றுகிட்டே போவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீரத்திற்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு. அப்படியானால் நம்மிடத்தில் வீரமும் இருக்க வேண்டும். உடலை வேர்வை கொண்டு அது வரித்து கஷ்டப்பட்டு அதை நாம் வந்து உரமேற்றி வைத்துக் கொள்ள வேண்டும், யதார்த்தமாக இருக்க வேண்டும். அதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் பல்வேறு தருணங்களுக்கு பயன்படும். அதே சமயத்தில் படைத்தவனையும் மறந்துடக்கூடாது. உடல் சக்தியை மட்டும் நம்பி வாழவும் கூடாது. படைத்தவன் நம்மை எல்லா வகையிலும் பாதுகாப்பான் என்கிற நம்பிக்கையோடு வாழ வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்மையும் நமது சந்ததிகளை வீரமாகவும் விவேகமாகவும் விஷயங்களை பிரச்சனைகளை எதிர்கொள்கிற போது இறை நம்பிக்கையோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.